Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வாஸ்து முறைப்படி கட்டிய புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற மெயின் ரோட்டில் மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 1.5 கிலோமீட்டரில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 750 சதுரடி இடத்துல 750 சதுரடியில் வீடுங்க. 750 சதுரடி இடத்துல 750 சதுரடியில் வீடுங்க. கிழக்கு வாசலுங்க. 2 BHங்க. வீட்டுக்கு முன்னாடி 23 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. வீடு அப்ரூவலு, இடமும் அப்ரூவலுங்க. வீட்டோட விலை 40 லட்ச ரூபாய் சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன அனுசரிச்சு தருவாங்க. நீங்க வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டா 7 கிலோமீட்டருங்க. ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக 7 கிலோமீட்டருங்க. ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இரும்பால போகிற ரோட்டில் மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 1.5 கிலோமீட்டருங்க. உங்கள் இந்த வீட்டிலேருந்து 7 கிலோமீட்டரில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன், இந்த வீட்டிலேருந்து 1.5 கிலோமீட்டரில் உங்களுக்கு மெடிக்கல் காலேஜுங்க, மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. அது இல்லாமல் இங்கிருந்து உங்களுக்கு முத்துநாயமீட்டரோட ஒரே கிலோமீட்டர் தாங்க. 750 சதுரடி இடத்துல 750 சதுரடியில் வீடுங்க. கிழக்கு வாசலுங்க. 2 BHங்க. வீட்டுக்கு முன்னாடி 23 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. வீட்டோட விலை 40 லட்ச ரூபாய் சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்ணீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வீட்டை வந்து பாருங்க. வீடு உங்களோட மனசுக்கு ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். வீட்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.